நான் சம்பாதிச்ச காசுல நான் ஆடுறேன், உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? என்னோட பொண்ணை பார்த்து அந்த கமெண்ட்டை போட்டா இந்த மாதிரியா பயங்கர கடுப்பில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் வந்து ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ரோபோ சங்கரோட பொண்ணு Indraja-வுக்கும் அவங்களுடைய மாமா கார்த்திக்குக்கும் பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் தான் திருமணம் பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சுது. இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா சொந்த ஊரான மதுரையில் நடந்த நிலையில் அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியாகவே இவங்களுடைய வீட்டில் ஃபங்க்ஷன் எல்லாமே பயங்கரமாக களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் தான் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோக்களை தொடர்ச்சியாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதை பார்த்து பலருமே இவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னாலும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அது குறித்து அதிகமாக திட்டி கமெண்ட் போட்டுட்டு வராங்க. இதனால் கடுப்பான ரோபோ சங்கர் ரீசெண்டாக அதுக்கு தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்து ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறாரு. அதில் நான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எல்லாருக்குமே தெரிஞ்சது கொஞ்சம் விஷயந்தான். என்னோட கூட இருந்த என்னுடைய மனைவி, குழந்தை, என்னுடைய உறவினர்களுக்கு மட்டும்தான் என்னை பற்றி முழுசாக எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆரம்பத்தில் நான் அவ்வளோ வலி வேதனைகளோட ஒவ்வொரு இடத்துலையுமே போராடி வெற்றி பெற்றேன். என்னுடைய உழைப்பால் தான் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன். ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாடி நான் இறந்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா மருத்துவர்களை என்னை கைவிட்டிருந்தாங்க. ஆனாலும் என்னை என்னுடைய குடும்பத்தினர்கள் மீட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போது எனக்கு இருக்கிற வாழ்க்கையை நான் என்ஜாய் பண்ணுறேன். அதை சிலர் தவறாக பேசுகிறாங்க. நான் என்னுடைய ஒரே பொண்ணு கல்யாணத்தை அவளுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக நடத்துகிறேன். அதுக்கு சிலர் ஏன் இவங்க இந்த ஆட்டம் போடுறாங்க, இப்போ இவ்வளோ பண்ணுறவங்க இன்னும் ஒரு வருஷத்தில் ஆளுக்கு ஒரு பக்கமாக பிரிஞ்சு போய் இன்னொரு சேனலில் டிவோர்ஸ் குறித்து பேட்டி கொடுத்துட்ருப்பாங்க, இந்த மாதிரியா எல்லாம் மோசமாக கமெண்ட் போடுறாங்க. நாங்கள் இப்போது கமெண்ட் எல்லாம் நொடி பொழுதில் இவ்வளோதானா இந்த மாதிரியா தள்ளி விட்டுட்டு போயிடுவோம். Because அந்த அளவுக்கு முதிர்ச்சி ஆகிட்டோம். ஆனால் இந்த மாதிரி கமெண்ட் போடுறவங்க அந்த பலனை கண்டிப்பாக அனுபவிப்பாங்க இந்த மாதிரியா பேசியிருக்கிறாரு ரோபோ சங்கர். அப்போது பக்கத்தில் இருந்த ரோபோ சங்கரோட மாப்பிள்ளையும் Indraja-வினுடைய கணவருமான கார்த்திக், நானும் என்னுடைய மாமாவும் ஆரம்ப காலகட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். நான் பெட்ரோல் பங்க்கில் எல்லாமே வேலை செஞ்சேன். என்னுடைய மாமா அலுமினிய வேலை செஞ்சார். அப்படி ஆரம்பித்த எங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கி நல்லா இருக்குது. இப்போ கூட 20 குழந்தைங்களை நாங்கள் தான் முழு பொறுப்பெடுத்து பார்த்துக்கிறோம். அதுக்காக யார்கிட்டையும் நாங்கள் போய் உதவி எல்லாமே கேட்கல, நாங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம். நாங்கள் உழைச்ச பணத்தை வச்சு என்ஜாய் பண்ணுறோம். அதில் சிலருக்கு என்ன கஷ்டம் வந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. சிலர் பொறாமையில் தப்பு தப்பாக கமெண்ட் போடுறாங்க. நான் என்னோட மாமாவை யமன்கிட்ட இருந்து காப்பாற்றி கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தப்பு தப்பாக கமெண்ட் போடுறவங்க எல்லாரும் எம் மாத்திரம் இந்த மாதிரியா கார்த்திக் பார்த்தீங்கன்னா கோவமாக பேசியிருக்கிறாரு. அப்போது ரோபோ சங்கர், நான் என்னோட மகள் என்கேஜ்மெண்ட்டில் அவளுக்கு உதட்டில் முத்தம் கொடுத்ததை வச்சு சோஷியல் மீடியாவில் அதிகமாக தப்பு தப்பாக பேசுகிறாங்க. ஒரு அப்பா பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தா என்ன ஆபாசம் இருக்குது அப்படிங்கிறது தெரியல.
நான் அவள் குழந்தையா இருக்கும்போதுலேருந்தே அப்படி தான் பாசமாக இருக்கிறேன். இன்றைக்கி அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அப்பையும் அதே பாசத்தோடு தான் இருக்கிறேன். ஆனால் பார்க்குறவங்க என்ன நினப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டதையும் சிலர் கமெண்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு நான் கஷ்டப்படுற ஆளும் கிடையாது. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் வந்துட்டு ரொம்பவே காட்டமாக ஒரு சில விஷயங்களை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.